ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியான வெங்காய சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் சின்னதாக இருக்கனால நாலு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. சட்டி சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் நம்ம உப்பு சேர்த்துக்குவோம். இதோட இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காய சாதம் செய்ய ரொம்ப நேரம்லாம் ஆகாது, பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வீட்டில் காய்கறி இல்லாத டைம் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். உங்கள் வீட்டில் காய்கறியே இல்லாத டைம் ஒரு வெங்காயம் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாங்கள் எங்கள் வீட்டில் அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ நம்ம இதில் வடித்து வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், வெங்காய சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.